கேட்கலாம்.
ம் சார் வணக்கம் சார்.
ம்
ஆ படம் வந்து சூப்பராக இருந்துச்சு. இன்னொன்றுன்னா நான் பெரிய குளத்துலேருந்து தான் வாரேன். பெரிய குளத்துலேருந்து இன்னும் நிறையா கிராமத்தில் வந்து நையாண்டி பேச்சு நிறையா இருக்குது. அதை கொஞ்சம் தேனி சைடில் நிறைய நையாண்டி பேச்சு இருக்குது. அது மட்டும் கொஞ்சம் நிறைய கொடுத்துருந்தா நீங்கள் இப்போ கொடுத்துருக்கீங்க. இன்னொன்று கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் கொடுத்துருந்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்க மாதிரி எனக்கு தோணுச்சு. மற்றபடி படம் சூப்பராக இருந்துச்சு. நையாண்டி பேச்சுங்கள்லாம் பேச்சு வழக்கில் இருக்கும்ல சார், அந்த மாதிரி நேரம் கொஞ்சம் எனக்கு மிஸ் ஆன மாதிரி இருந்துச்சு. அது மட்டும்.
thank you. வேறு கேள்வி தான் இருக்கா?
சார் வாழ்த்துக்கள் சார். இதயத்துக்கு நெருக்கமான படம் சார். ஹோல் டீமுக்கு வாழ்த்துக்கள். ஆஹ் நல்ல தரமான படத்தை ப்ரொடியூசருக்கு வாழ்த்துக்கள். ஏகன் சார் வாழ்த்துக்கள். படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அணுக்கழிவை பற்றி சொல்லியிருந்தீங்க சார், நல்லா இருந்தது. அது கடலில் அந்த உக்ரைன் போர் பற்றி சொல்லியிருந்தீங்க, வெர்கோசிஸ் பற்றி சொல்லியிருந்தீங்க.
உங்கள் கேள்வி கேள்வி கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
நல்லா இது கேள்வி கேட்கணுமா சார்?
இல்லை அது இல்லை, ஏதாவது கேள்வி கேட்டிங்கன்னா நான் பதில் சொல்லுவேன்.
சரி சார், ஓகே சார். கேட்கல சார். இல்லை, இதுக்கு நெருக்கமான படம், கண் கலங்க வச்சிட்டீங்க. வாழ்த்துக்கள் sir. Okay, thank you.
Hello sir. Sir, இந்த படத்தில் அறிவோட கேரக்டரோட பர்பஸ் என்ன சார்? அந்த உருவகேலி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி லாஸ்ட்டாக ஒரு டைலாக் வச்சுருப்பீங்க. அது வந்து எனக்கு திணிச்ச மாதிரியே இருக்குது. தமிழ் சினிமாவில் பார்த்தீங்க, சினிமாவில் ஒரு உருவ சின்னதாக இருக்க பசங்க வந்து வச்சு கலாய்க்கிறதும், அது இல்லாமல் இன்னொரு இந்த படத்துலேயே ஒரு டைலாக் இருக்கும், அவனை மே மடி மேலே உட்கார எடுத்து தூக்கி உட்கார வச்சுட்டாங்க, இது இதுதான் சாக்குன்னு அவன் உட்காந்துட்டு இருந்தான். இந்த மாதிரி ஒருத்தங்க வந்து அந்த கேரக்டரை ஸ்டீரியோ டைப் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
இந்த படத்தில் அப்படி நம்ம ஒன்றும் அப்படி ஒன்றும் நம்ம ஹார்ம் பண்ணல. இன்னும் சொல்லப்போனால் அவங்களுடைய திறமை தான் இதில் வெளிவந்திருக்கு. அப்புறம் கதைப்படி வந்து என்னென்னா, ஒரு ஒரு பெற்றோரை இறந்த இழந்த ஒரு ஒரு பையன், நிராகரிக்கப்பட்ட ஒரு கதாநாயகன், அவனே அனாதை, அவனே இன்னொரு ஊரில் இருக்க அடைக்கலம் தேடி வந்திருக்கான். அந்த கதாநாயகன் இன்னொருத்தர் அவன் அடைக்கலமாக எடுத்திருக்கான். அவன் தன் வீட்டில் வெளியில் படுத்திருக்கான். ஸோ இது வேற ஒரு சென்ஸ் அதை சொல்லுது அது. ஸோ கைவிடப்பட்டவர்கள் இன்னொரு கைவிடப்பட்டவர்களுக்கு கை கொடுக்கறது இருக்குல்ல, அதை இந்த படம் பேசுது அந்த கதாபாத்திரம் மூலமாக.
ஹலோ சார், வணக்கம் சார். என்னோடய பேர் வந்து சி சுனில்குமார். நான் ஐஎஃப்சியிலேருந்து வரேன். படம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு சார். அதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணுன்னா, அந்த கல்யாணம் ஆகி போகிறப்ப காரில் வந்து தன்னோட தோளில் இருந்து சாஞ்சிட்டு இருக்கிற பொண்ணை வந்து அவர் அவ- அவரோட தோளில் சாஞ்சிட்டு இவர் விடைபெறதா இருக்கும். லாஸ்ட்டில் வந்து தங்கச்சிங்க ரெண்டு பேர் இருக்கிறப்ப அந்த பொண்ணோட வந்து கையை பிடிச்சிட்டு போகிறதா இருக்கட்டும், அது அந்த ரெண்டு காட்சி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார். உங்களோட படங்களில் வந்து தொடர்ந்து வந்து மண் வாசனையை பேசுகிற படங்களாக இருக்கட்டும், அப்புறம் குடும்ப உறவுகளை பேசுகிற படம், உணர்வுகளை பேசுகிற படம், எந்த படத்துலையுமே நீங்கள் வந்து திருநங்கைகளை தப்பாக காட்டினதில்லை. இன்னொன்று உருவகேலி பண்ணுற மாதிரி பண்ணுறதில்ல. நான் தமிழ் சினிமாவில் ஒரு முக்கிய இயக்குநர்கள் ஒருவராக உங்களை பார்க்குறேன் சார். உங்களோட எல்லா படைப்புகளுமே அப்படி தான் இருக்குது. உங்களுக்கு இப்போ இந்த படத்தை வந்து இந்த அயல் நாடுகள் எல்லா நாடுகளுமே இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் செலக்ட் ஆகிருக்கு. அங்கே எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த கொண்டாட்டம் வந்து இங்கே இருக்கிற மக்கள் வந்து அதே அளவு எடுத்துக்கிறாங்களா அப்படிங்கிறது எனக்கு ஒரு கேள்வி இருக்குங்க சார்.
இந்த படத்தை பா இந்த படத்தை பார்த்துட்டீங்க இல்லையா, உங்களுடைய அபிப்பிராயத்தை ஃபேஸ்புக் ட்விட்டரில் எழுதுனா கண்டிப்பாக கொண்டாடுவாங்க. அதுதான் உங்களுடைய கடமை. இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஏன்னா ஒரு படம் நல்லா இருக்குது அப்படின்னா அந்த படத்தை ஏற்கனவே எங்கள் ப்ரொடியூசர் இதை பற்றி சொல்லியிருந்தார், டாக்டர் அருளானந்த் அவர்கள் சொல்லியிருந்தார். ஒரு படம் நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு மெனக்கெட்டு, குறிப்பாக இது மாதிரி ஒரு சின்ன படங்கள் வந்து மெனக்கெட்டு பொதுமக்கள் வந்து ஒரு சோஷியல் மீடியாலேயோ அதுலேயோ வந்து அவங்க பதிவு பண்ணுறதில்ல. ஆனால் நல்லா இல்லைன்னு சொல்கிறவங்க வேகமாக வந்து பதிவு பண்ணுறாங்க. அது ஏன்னு தெரியல. நான் சொல்கிறது அதுதான். உங்களுடைய கருத்துக்கு நன்றி. இதை நீங்கள் பதிவு பண்ணுங்கள்.
கண்டிப்பாக சார்.
படம் பார்த்த எல்லாருமே உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள்.
இந்த கதையில வந்து ஒரு உயிரோட்டம் இருக்கு சார். அந்த ஹீரோவும் அந்த சென்டிமெண்ட், ஒரு அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் உள்ள ரியாலிட்டியை வந்து அப்படியே தத்ரூபமாக கொண்டு போயிருக்கீங்க. Really very great sir.
Thank you very much. Thank you. So இந்த படத்தில் வந்து நான் ரொம்ப பெருமையோடு நிறைய அறிமுகங்கள் செஞ்சுருக்கேன். அதில் முக்கியமான அறிமுகம் வந்து ஏகன். டூ தௌசண்ட் லெவனில் இதே மாதிரி தென்மேற்கு பருவக்காற்றுக்கு நான் நிற்கும் போது நான் சொன்னேன், இதே மாதிரி தான் விஜய் சேதுபதி என் பின்னாடி நின்னது. இன்னும் அந்த நான் இதே சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் தேட்ரு வேறு தேட்ரு, அந்த தேட்ரு. ஸோ ஒரு ஒளிமயமான எதிர்காலம் இருக்கிற ஒரு இளைஞர் நடிப்பில் தமிழ்நாட்டில் அசல் ஒரு தமிழ் முகம், ஒரு ஒளிமயமான எதிர்காலம் இருக்குது. இந்த சின்ன வயசுலேயே ரொம்ப அந்த நுட்பமான உணர்ச்சிகளை காட்டக்கூடிய ஒரு பக்குவம் இருக்குது. அது அவ்வளோ சாதாரணமாக வந்துடாது. ஒரு அண்டர்ஸ்டாண்ட் நடிப்பை பற்றி அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா அது வராது. ஸோ நாங்களும் விரைவாக இன்னொரு படம் சேர்றதா யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அது சம்மந்தமான அறிவிப்பை நாங்கள் விரைவாக செய்வோம். அதே மாதிரி இந்த படத்தை தயாரித்த தயாரிப்பாளர், ஏன்னா இது மாதிரி படங்கள் எடுக்கிறதுக்கு ப்ரொடியூசர்ஸ் யாரும் முன் வர்றதில்லை. தயாரிப்பாளர் அவர்கள் டாக்டர் அருளானந்த் அவர்களுக்கு என்னுடைய நன்றி. அது மாதிரி ரியாஸ், இதை வந்து பார்த்தீங்களா, அந்த தாத்தா அப்பா விட்டுட்டு போன அப்பா தர்மதுரை படத்தில் அவர் வந்து பிஆர்ஓ அறிமுகமானார். ஸோ இப்போ ஒரு ஆக்டர் ரெண்டு மூணு படம்லாம் இப்போ நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ அவங்ககிட்டலாம் நீங்கள் எதாவது கேட்டால் கேட்கலாம்.
அதில் தான் சார் டவுட்டு. அவர் இல்லை இல்லை, அவர் அவர் கேரக்டர் அவர் மிலிட்ரி மேனு.
அவர் மேலே ஒரு டவுட் இருக்கா? ஆ ஆமாம்,
ஆனால் ஏன் கடைசியில் அவர் மருத்துவ வசதி மிலிட்ரியிலே கிடைக்குமே கிடைக்குமே ஏன் அவர் வந்து இல்லாத மாதிரி காட்டுறாங்க?
மிலிட்ரியில் எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு எல்லா வசதிகளும் இருக்குமே.
மிலிட்ரியில் எக்ஸ் சர்வீஸ் கிடைக்கும், கிட்னி கிடைக்காது. இல்லை
கஷ்டப்படுற மாதிரி எந்த ஒரு இது
இல்லை கஷ்டப்படலை, அவர் நல்லா தான் இருக்கார்.
ம்
அந்த பொண்ணு மூ தோடு போட்டிருக்கு, மூக்கத்தி போட்டிருக்கு.
இல்லை, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அவர் நல்லா இருப்பார்.
அதான் சார் இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, வசதியாக இருப்பாரா? நோயுற்றா ஒருத்தர் வந்து அப்படி தானே இருக்க முடியும்.
சரி.
பையனை தேடி வந்திருக்காரு, பையன் வீட்டுக்குள்ளே விடுவானான்னு தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் அவங்களோட வசதி குறைவாக கூட இருக்கலாம். அதனால தான் தங்கச்சி கோவப்படுறா வந்து.
இயற்கை.
தங்கச்சி கோவப்படுறா நியாயமா. நம்ம நட்ரா நட் ரோட்டில் விட்டு போன ஆளுக்கு ஏன் நீ இறக்கப்படுற, இப்படி இறக்கப்படலாமா அப்படின்னு கேட்குறாரு. வேறு ஒன்றுமே சொல்ல அவர். இன்னொரு தங்கச்சியை கூப்பிட்டாரு. அது தங்கச்சியை அறிமுகப்படுத்தி வச்சார்.
சார் இன்னொரு
ஆ
இன்னொரு கேள்வி சார். ஆக்சுவலி வந்து அஹ், சிவராமசாமி சாரை வந்து வெப் சீரிஸில் பார்க்க முடியுமா? ஏன்னா நிறைய ஃபெஸ்டிவல்ஸ்க்கு நீங்கள் அனுப்புறீங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து வெப் சீரிஸாக சொல்லும் பொழுது இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து ஆட் பண்ணலாம். அந்த ஐடியா எதுவும் இருக்கா? ஃப்யூச்சரில் பண்ணுவீங்களா?
இப்போதைக்கு இல்லை. பல பேர் பல சினிமா அறிவுஜீவி விமர்சகர்கள் இந்த மாதிரி படங்களே வெப்சீரிஸ்ன்னு தான் சொல்கிறாங்க.
ஓ சார்.
ஏன்னா பெண்கள் அழுதாலே அது சீரியல்ன்றாங்க. பெண்களின் பிரச்சனைகளை நீங்கள் காமிச்சாலே, பெண்கள் கதைக்குள்ளே இருந்தாலே, பெண்கள் கதைக்குள்ளே ஸ்ட்ராங்காக இருந்தாலே, எல்லாருக்கும் நடிக்கிற ஒரு வாய்ப்பு இருந்தாலே, எல்லாரும் ஸ்கோர் பண்ணுற மாதிரி ஒரு படம் இருந்தாலே, அதை வந்து அவங்க வந்து ஒரு ஹீரோயிச படங்கள் இருக்குல்ல, டோட்டலாக ஹீரோ மட்டும் கடைசியில் எடிட்டர் வரைக்கும் வந்து வெட்டுவார், எடிட்டர் வரைக்கும் வந்து வெட்டுவார் இல்லையா, அந்த மாதிரி படங்களை தான் சினிமான்னு சொல்கிறாங்க. வேற
சார் வணக்கம் சார். தம்பி ஏகன் வந்து மிக அருமையாக நடிச்சிருக்காரு, அழகாக பண்ணியிருக்காரு. இவர் வந்து சாதாரணமாக எந்த படம்னாலும் ஒரு டைரக்டர் வந்து அவர்கிட்ட வேலை வாங்கிடுவாங்க அப்படிங்கிறது வந்து நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் ஏகன் நீங்கள் வந்து எப்படி உங்களை தயார்படுத்திக்கிட்டீங்க இந்த படத்துக்கு? இல்லை டைரக்டர் சொல்லிக் கொடுத்து அப்படியே செஞ்சீங்களா? என்ன மாதிரி பண்ணியிருக்கீங்க?
இல்லை, அதான் பிறந்ததுலேருந்தே சென்னையிலே வளர்ந்த பையன் தான். தேனி வந்து ஃபஸ்ட் டைம் போனதே ஷூட்டுக்காக தான் போகணும் அப்படின்ற மாதிரி. சீனு சார் அங்கே சீன்ஸ் எல்லாத்துக்குமே அவர் என்ன பண்ணணும், அந்த மூடு என்ன, அது எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணுவார். அதை தாண்டி அந்த அந்த ஊரில் ஊரில் இருக்க ஒருத்தனாவே இருக்கிறதுக்கு அந்த ஊர் மக்களே போதும். போன உடனே அவங்களே நல்லா ரிசீவ் பண்ணி பேசுனாங்க. அவங்கள்ட்ட பேசுகிறதாகட்டும், இந்த அதுவும் சாட்டர்டே சண்டே ஷூட் இருந்தால் அந்த ஊ- எந்த ஊரில் ஷூட் போகிறோமோ அங்கே இருக்க பசங்க, சின்ன சின்ன பசங்க இருக்காங்கல்ல, அவங்க எல்லார்ட்டையும் பேசுறது, இதுதான் எனக்கு இன்னும் நிறையா விஷயங்கள் அங்கே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அப்படிதான் படமாக அந்த சீனுக்கு இந்த மூடுக்கு என்ன பண்ணணும் அதெல்லாம் வந்து சீனு சார். ஆனால் அதை தாண்டி நம்ம எக்ஸ்ட்ராவாக ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்கும் போது அதுக்கு சப்போர்ட் பண்ணது சுற்றி அந்த ஊரில் இருந்த மக்கள். Thank you.
Sir வணக்கம் சார். என்னோட கேள்வி வந்து தயாரிப்பாளருக்கு. இப்போ முழுமையாக இந்த படத்தை பார்க்கும்போது இதில் அவ எவ்வளோ அழகான விஷயம் இருக்குது, அந்த குடும்ப உறவுகளை பற்றி பேசுகிற நிறைய விஷயம் இருக்குது. ஆனால் இந்த ப படத்தில் வந்து பெரிய க எல்லாருக்கும் பரிச்சயமான இது ஒரு கதாபாத்திரம்னா அது யோகி பாபு. அவர் ஆல் முன்னாடியே எல்லாருக்கும் தெரிஞ்சதால் அவர் பரிச்சயமானவர். இன்னொன்று மற்ற கதாபாத்திரங்களும் இப்போ புதுசாக வந்துட்டு இருக்கவங்க. நீங்கள் எப்படி இந்த கதையை வந்து சரி நம்ம பண்ணலாம், கண்டிப்பாக இந்த படம் வந்து இப்போ எங்களுக்கு கொடுத்த இந்த ரீச் வந்து உங்களுக்கு கண் முன்னாடியே தெரிஞ்சா, எப்படி கேட்க வரேன்னா, எந்த நம்பிக்கையில் வந்து இதை நம்ம கண்டிப்பாக எடுக்கலாம், இதை வந்து மக்கள் வந்து பார்ப்பாங்க அப்படின்னு எந்த இடத்துல வந்து நீங்கள் முடிவு பண்ணீங்க சார்?
இல்லை, ஒரு ஒரு ரைட்டராக வந்து ஒரு ஸ்கிரிப்டை எழுதும்போது நம்ம அதை பற்றி யோசிக்கிறது இல்லை. அது என்ன ஒரு சிறப்பான படமாக கொண்டு வர முடியும்னு நம்ம யோசிப்போம். ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் ஒரு படத்தை எப்பயுமே சிந்திச்சதே கிடையாது. ஒரு கதைக்கு என்ன செய்யணும் நியாயம், அது மட்டும் தான் நான் சிந்திச்சிருக்கேன். என்னோடய ப்ரொடியூசர் வந்து இந்த கதையை ஹானஸ்ட்டாக நம்பினார். இந்த படத்துக்கு நடிக்கிற ஹீரோ வந்து இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால் இந்த படம் வந்து எடுக்கப்பட்டுச்சு. ஒரு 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 ரைட்டராக வந்து ஒரு படத்தை உருவாக்கும் போது அதை ஒரு சிறந்த படமாக தான் நம்மளால் உருவாக்கி கொண்டு வர முடியும். அதேமாதிரி எங்களுக்கு ப்ரிவியூஸ்லையும் நல்ல ரிசல்ட்டு கிடச்சிச்சு இந்த படத்துக்கு. எங்கே எங்களுக்கு வந்து இந்த படம் வந்து தியேட்டர்களில் வந்து நாங்கள் வந்த நேரம் எட்டு படமும் எங்களுக்கு ஒரு சரியான பிளேஸ்மெண்ட்டும் எங்களுக்கு அந்த நேரத்தில் கிடைக்கல. ஒருவேளை ஒரு தனியாக வந்திருந்து ஏதாவது ஒரு மிராக்கள் நடந்துருந்துச்சுன்னா இது நல்லா இருந்திருக்குன்றது எங்களோட அபிப்பிராயம். பட் அதை தாண்டி இன்றைக்கி அமேசான் ப்ரைமில் சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த படம் போயிட்டுருக்கு. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு.
அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்லேயும் அது உண்மையில நான் ப்ரொடியூசருக்கு தான் thanks சொல்லணும். கிட்டத்தட்ட முந்நூறு முந்நூற்றம்பது ஃபெஸ்டிவல்ஸ் நம்ம உலக சினிமா பாஸ்கரன் மூலமாக வந்து இது அனுப்பி அனுப்பப்பட்டிருக்கு. So two thousand twenty five ஃபுல்லாக வேர்ல்டு ஃபுல்லாக இந்த படம் ஃபெஸ்டிவலில் கலந்துக்கிறோம். ஸோ இது ஒரு இப்படி ஒரு பயணமாக இது இருக்குது, ஒரு அனுபவத்தோட.
இது தயாரிப்பாளர்கிட்ட கேட்கணும்னு நீங்க கேட்கல சார். நான் தயாரிப்பாளர்கிட்ட வந்து நான் ரைட் அஸ் ரைட்டரா நீங்க அந்த நம்பிக்கையில தான் இருந்திருக்கீங்கன்னு தெரியும். நான் தயாரிப்பாளர்கிட்ட கேட்கணும்.
சார், செல்லதுரை அம்மாவோட கேரக்டரை ஆடியன்ஸே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணுமா? செல்லதுரை அம்மாவோட கேரக்டரை
சார் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ண சார்?
ஆடியன்ஸே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணுமா? அது ஏதோ ஃபினிஷ் ஆகாத மாதிரி தெரியுது.
இல்லை, ஒரு விஷயம் இருக்குது,
அவங்க புத்தி சுவாதீனம் இல்லாத மாதிரி காட்டுறீங்க.
அதுக்கப்புறம் சரியாயிருச்சே.
அவங்க பார்க்குறாங்க, அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
ஆமாம், பார்த்துட்டாங்க, திரும்பி மகனை பார்த்துட்டாங்க, மகனை புரிஞ்சுக்கிறாங்க. சில விஷயங்களை வந்து ரொம்ப தெளிவாக சொல்லக்கூடாது சார்.
ஆ, அதனால தான் கேட்குறேன்.
சில விஷயங்களை வந்து இல்லை இல்லை அது அவங்க அவங்க அவங்களுக்கு புத்தி வந்துருச்சு, அவங்களுக்கு திரும்ப ஞாபகங்கள் வந்துருச்சு.
அதான் நம்மளே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரி. ஆ,
இது இவ்வளோ ம மகன் இவ்வளோ பொறுப்புணர்ச்சியாக இருக்காரேன்னு பா மகனை பார்க்குறாங்க. அதே சமயத்தில் வந்து ஒரு குற்ற உணர்ச்சியும் உள்ளே இருக்கும்ல.
ஆமாம், அது வெளிப்படையாக நீங்கள் சொல்லவே இல்லை எந்த இடத்துலையுமே.
இது ரெண்டு க அது ரெண்டு கலந்து அவங்க பார்க்குறாங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான், அதை நம்மளே தான் புரிஞ்சுக்கணும்.
இல்லை, அவங்க பார்க்கும் போதே தெரியுது அவங்களுக்கு.
நிறைய பேர்
அது வரைக்கும் இப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, இப்போ திரும்பி பார்க்குறாங்கல்ல.
ஆ பார்த்துட்டோம்.
முதல்ல அப்படி நினச்சி தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, எதையோ வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, எதையுமே பார்க்காம பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ மகனை திரும்பி பார்க்குறாங்களே, அப்போ மகன் அடையாளம் தெரிஞ்சிருச்சு இல்லையா? அதான்
இல்லை, பார்ட் டூ பிளான் இருக்கா?
பார்ட் ஒன்று நல்லா போ போகட்டும், போய் முடியட்டும், அதுக்கப்புறம் பார்ட்டு யோசிப்போம்.